அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பத்து பொருத்தம் பார்த்தா வருத்தம், இதுதான் இன்னைக்கு நம்மளுடைய தலைப்பு. அது என்னங்க, பத்து பொருத்தம் பார்த்து தானே நாங்கெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு இருக்கோம், என்ன புதுசாக வந்து ஏதோ பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டால், ஆமாம், ஜாதக பொருத்தம் பார்த்தும் எதுக்கு செப்பரேட் ஆகுறீங்க? அப்போ ஜாதகம் ஜோசியம் எல்லாம் பொய் தானே? இது வந்து ஒரு பொதுவான ஒரு வழக்கு. எந்த ஒரு பட்டிமன்றம் டிபேட்டு இல்லை யாரோ ஜோதிடத்தை எதிர்க்கிறாங்கன்னா முதல்ல அவங்க எடுத்து வைக்கிற பாயிண்ட்டே இதுதான். கண்டிப்பாக பத்து பொருத்தம் பார்த்தா டிவோர்ஸ் தான் ஆகும். அப்போ எதை பார்க்கணும்? ஜாதக கட்டத்தை பார்க்கணும். ஜாதக கட்டம் அப்படிங்கிறது தான் ஒரு இண்டிவிஜுவல் யார், எப்பேற்பட்டவர், திருமண வாழ்க்கைக்கான பிராப்தம் என்னங்கிறத சொல்லுமே தவிர ஒரு நட்சத்திரம் ஒருத்தருடைய விதியை எழுதுறது இல்லை. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். பத்து பொருத்தம் பார்த்தா வருத்தங்கிறது நிதர்சனமான உண்மை. சரி, அது ஏன் அப்படி நம்ம பார்க்கக்கூடாது? அதுக்கு என்ன ஒரு ஜோதிட ரீதியான ஒரு காரணம், சாமானியர்களுக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா சொல்கிறேங்க. இப்போ ஒரு பையன் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அப்பா அம்மா பொண்ணு பார்ப்பாங்க, இவங்களே ஜோதிடர் ஆயிடுவாங்க. இப்போல்லாம் ஒரு புக்கே இருக்கு, ஒரு நொடியில் திருமண பொருத்தம். திருமண பொருத்தம்லாம் பெரிய கலை. அதை வந்து நொடியில பார்க்கறதுக்கெல்லாம் ஒரு புக்கை வச்சு வித்துட்டு இருக்காங்க, அதையும் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். ஒரு பொண்ணோட ஜாதகத்தை எடுப்பாங்க, பையனுக்கு பொண்ணு பார்க்குறேங்கிற பேர்ல ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் இருக்கும். ஐயோ இந்த நட்சத்திரமா, இது பொருந்தாது என் பையனுக்குன்னு வச்சிருவாங்க. அந்த ஜாதக கட்டத்தையே அவங்க பார்க்கறது இல்ல. இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் மாதிரி அதுல ஃபெயில்னா அடுத்து மெயின்ஸ் போக முடியாதுங்கிற மாதிரி அந்த கட்டத்தை பார்க்கறதுக்கே அந்த நட்சத்திரத்தை ஒரு திறவுகோலா வைக்கிறீங்க. இது வந்து பெரிய தப்பு. இந்த தப்புனாலதான் நிறைய மேரேஜஸ் செப்பரேஷன் அப்படிங்கிறதுக்கு போகுது. அப்போ என்ன பண்ணணும்? நட்சத்திரத்தை எடுத்து வெளியில தள்ளி வச்சுட்டு ஜாதக கட்டத்தை பிரைமரியா பார்க்கணும். பிரைமரியும் ஜாதக கட்டம் தான், செகண்டரியும் ஜாதக கட்டம் தான். நட்சத்திரத்தை நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி நான் கொஞ்சம் இறங்கி கூட விளக்குறேன். ஒரு பொண்ணை, உங்க பொண்ணை நீங்க ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அந்த பையன் என்னென்ன விஷயங்கள், என்னென்ன குவாலிட்டிலாம் அந்த பையன்கிட்ட இருக்கணுங்கிறது இருக்கு. முதல்ல ஒரு பொண்ணுக்கும் பையனுக்கும் கல்யாணம் ஆகுதுன்னா ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷமாவது அவங்க சந்தோஷமா இருக்கணும். அவங்க ஒரு குழந்தைங்களை பெற்று அந்த குழந்தைய வளர்த்து அதை கல்யாணம் பண்ணி கொடுத்து அவங்க கடமைகளை நிறைவா முடிச்சுட்டு போறது தான் ஒரு மனித வாழ்க்கை. அப்போ அதோடைய ஒரு அடிப்படை தான் திருமணம்ங்கிறது. திருமணத்துக்கு அடிப்படை இன்னொன்று என்னது? தாம்பத்தியம். அப்போ என்ன விஷயத்த ஒரு பையன்கிட்ட கண்டிப்பா இருக்கான்னு பார்க்கணும். முதல்ல அந்த பையனுக்கு ஆயுள் தீர்க்கமா இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது, தாம்பத்தியம்ங்கிற இல்லற வாழ்க்கைக்கு அந்த ஆண் தகுதியான நபரா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்பெல்லாம் நிறைய கேசஸ் பார்த்துட்டு இருக்கோம். இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது ஜென்ரலாக நிறைய பேருக்கு இருக்கு. சைக்காலஜிக்கலாக சில ப்ராப்ளம்ஸ் இருக்கு. இல்லற வாழ்க்கையில ஆண் பெண் இருவராலையுமே ஈடுபட முடியலை. ஏன்னா இப்போ ஒரு ஃபாஸ்டஸ்ட் மூவிங் சொசைட்டியாக இருக்கிறதுனால சின்ன வயசுலேயே வயதுக்கு மீறின விஷயங்களை எல்லாரும் கற்றுக்கிட்டு தவறான பழக்க வழக்கங்கள்னால மனதிலையும் உடல்லையும் பிரச்சனை வச்சுட்டு இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாம இருக்காங்க. இதையும் ஜாதகத்துல கண்டுபிடிக்கலாம். அதைத்தான் மூணாம் இடம், ஏழாம் இடம், பன்னிரெண்டாம் இடமும் சொல்லும். அப்போ ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குறிப்பா அவன் ஆண் மகனா இருக்கிறானா, இல்லறத்துக்கு தகுதியா இருக்கிறானா, அவனுக்கு ஆயுள் இருக்கா, இதைத்தான் பெண்ணை பெற்ற பெற்றோர்கள் வந்து முக்கியமா குறிப்பா பார்க்கணும். நம்ம நட்சத்திரத்தை பார்க்கும்போது இதுல எதையாவது ஒண்ணு சொல்ல முடியுமான்னு சொல்லுங்க. அந்த பையனோட ஒரு கோர் கேரக்டர் என்னங்கிறத கூட நீங்க கண்டுபிடிக்க முடியாது. இது ரெண்டும் ரொம்ப முக்கியம்.
இதுக்கு ஈக்குவலாக இன்னொரு விஷயம் முக்கியம், அந்த பையனுடைய குணம் என்ன. ஒரு குணவானா இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. அந்த பையன்ட பணம் இல்லைன்னா கூட உங்கள் பொண்ணு சம்பாதிச்சு அதை காப்பாற்றிரும். அப்போது குணம்ங்கிறது ரொம்ப முக்கியம். சரி, அப்போ பணமே முக்கியம் இல்லைன்னா அதுவும் முக்கியம் தான். அட்லீஸ்ட் வாழ்க்கைக்கு அடிப்படையான ஒரு பணத்தையாவது அந்த பையன் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தகுதியில் இருக்கணும். அப்போ பணத்தை விட ஒரு படி குணமே முக்கியம். ஆனால் பணம் முக்கியம் இல்லைங்கிற அவசியமும் கிடையாது. அப்போ குணம் எப்படி இருக்கு, நல்லா சம்பாத்தியம் பண்ணுவாரா, ஓரளவுக்கு நம்ம பொண்ணை வச்சு காப்பாற்றுற அளவுக்கு சம்பாத்தியம் பண்ணுவாரா, இதை ஒரு குறிப்பாக ஒரு பெண்ணை பெற்றவங்க கண்டிப்பாக பார்க்கணும். புத்திர பாக்கியம் இதுவும் ரொம்ப முக்கியம் இல்லையா? என்னதான் நவீனமான ட்ரீட்மெண்ட்ஸ் வந்தாலும் இயற்கைக்கும் செயற்கைக்கும் எப்பவுமே வித்தியாசமாக இருக்குது. அப்போ இயற்கையாக அந்த கருவுறுதல், பிள்ளை பேரு அப்படிங்கிறதெல்லாம் இந்த ரெண்டு ஜாதகத்துக்கும் நடக்குமா? ஐந்தாம் இடம் எப்படி இருக்குது, பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான அமைப்புகளை நிச்சயமாக ஜாதக கட்டத்தில் பார்க்கணும். அதை விட்டு போட்டு நட்சத்திரம் பொருந்ததா, செவ்வாய் தோஷம் இருக்கா, ராகு கேது தோஷம் இருக்கா, பொண்ணு ஆயிலே நட்சத்திரம், பையன் மூல நட்சத்திரம்லாம் பேசிகிட்டு இருந்தீங்கன்னா கோர்ட்டில் தான் நம்ம போய் நிற்க வேண்டிய அவசியம் வரும். இதே தான் பையனை பெற்றவங்களுக்கும். பொண்ணுடைய ஜாதகத்தை பார்க்குறீங்களா, பொண்ணுக்கு ஆயுள் இருக்கா, புத்திரஸ்தானம் நல்லா இருக்கா, பொண்ணுடைய மனநிலை நல்லா இருக்கா, ஓரளவுக்கு ஒரு சின்ன பெருந்தன்மைங்கிறது இருக்கா, ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சகிச்சு போவாங்களா, பொண்ணை மட்டும் பார்க்கக்கூடாது, பையனும் அந்த பொண்ணை விட்டு கொடுத்து போவாரா, ஒருத்தர்கிட்ட இருக்க நெகட்டிவாக இன்னொருத்தரால் சகிக்க முடியுதா, சம்பந்தி பொருத்தங்கிறது இருக்கா, ஏன்னா ரெண்டு குடும்பமும் தான் இணையுது, பையன் பொண்ணு மட்டும் இணையலை. இதெல்லாம் ஒரு தேர்ட் கிரேட் பொருத்தமாக வச்சுக்கிட்டு நீங்கள் பார்த்து மேட்ச் பண்ணும் பட்சத்தில் ஜாதக கட்ட பொருத்தம் மட்டுமே ஒரு நல்ல திருமண வாழ்க்கையை நிச்சயிக்கும். அப்போது ஜோதிடம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆழமான அறிவான ஒரு விஷயம். அது இந்த நட்சத்திர பொருத்தம் அப்படின்னு நீங்கள் வந்து சின்ன இடத்துல சுருக்கி தப்பான திருமண பொருத்தங்களுக்கு போகாமல் இருக்கிறது நல்லது. நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உதவும்னு நம்புகிறேன். நீங்கள் ஒருவேளை இந்த மாதிரி நட்சத்திரத்தை அடிப்படையாக வச்சுட்டு பொருத்தம் பார்த்துட்டு இருந்தாலோ, இல்லை இதை பார்த்துட்டு இருக்க நேர்களுடைய அப்பா அம்மா இதை செஞ்சுட்டு இருந்தாலோ, இந்த வீடியோவை ஒருத்தருக்கு ஒருத்தர் ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு ஜோதிட வீடியோ மட்டும் இல்லை, ஒரு சோஷியல் அவேர்னஸை க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.